அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. வேதத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். சங்கீதம் 65ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம். தேவரீர் பூமி விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவன் அதனால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். என்ன அற்புதம்! அதை திருத்தி அவளுக்கு தானியத்தை கொடுக்கின்றேன். அவர் பூமியை விசாரிக்கிறாராம், அதை நீர் பாய்ச்சுகிறாராம், தண்ணீர் நிறைந்த தேவன் எதினால் செழிப்பாக்குகிறாராம். பூமியே விசாரிக்கிற ஆண்டவர் உன்னை விசாரிக்க மாட்டாரா? பைபிள் சொல்லுகிறது, அவர் உன்னை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உன் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் விசாரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். உன்னுடைய பிரச்சனைகளை, உன் போராட்டங்களை, உன் நெருக்கங்களை விசாரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். எப்படி இந்த பூமி விசாரித்து நீர் பாய்ச்சி இதை திருத்தி செழிப்பாக்குகிறாரோ, அப்படியே உன் வாழ்க்கையை செழிப்பாக்குவார், உன்னையும் ஆசீர்வதிப்பார். ஆனால் ஒன்றே ஒன்று, நீ ஜெபம் பண்ண வேண்டும். சங்கீதம் 65ஆம் செய்தி 2ஆம் வசனம், ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். தங்கச்சி, வாழ்க்கை வறண்டு போயிட்டா, தம்பி உன் வாழ்க்கை ரொம்ப கலங்கிட்டா, நீ விசாரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர்கிட்ட வந்து சேரணும், நீ ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் வாழ்க்கை வறண்டு போய்விட்டது, என் வாழ்க்கை காய்ந்து போய்விட்டது, செழிப்பே இல்லை, எனக்கு உதவி செய்யும் என்று நீ கேட்கும் பொழுது ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்து கட்டாயம் உன்னை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். உனக்காக ஜெபம் பண்ணட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும், வேண்டிய சுகத்தை கொடும், வேண்டிய பலனை தாரும், அவருடைய விசாரியும், அவருடைய தேவையெல்லாம் சந்தித்து அற்புதங்களை செய்யும். பூமி விசாரித்து நீர் பாய்ச்சுகிறவர் இந்த மக்களை விசாரியும், அவருடைய கண்ணீரை தொடையும், ஒரு அற்புதம் செய்துவிடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.